இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: களைகள் உவமை. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 13, இறை சொற்றொடர்கள் 36 முதல் 43 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். களைகள் என்பது ஒரு விதமான விஷச்செடிகள். அவை வளரும் வரை பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு கோதுமை பயிர்கள் போலவே இருக்கும். எனவே இக்களைகளை கோதுமை பயிர்களிலிருந்து பிரித்து அகற்றுவது கடினம். களைகளை பிடுங்குவது பற்றிய உரையாடலில் களைகளை பிடுங்குவது பற்றி பேசுகின்றன. பணியாளர்கள் அவரிடம், நாங்கள் போய் அவற்றை பறித்து கொண்டு வரலாமா, உம் விருப்பம் என்ன என்று கேட்டார்கள். அவர், வேண்டாம், களைகளை பறிக்கும்போது அவற்றோடு சேர்த்து கோதுமையையும் நீங்கள் பிடுங்கிவிடக்கூடும், அறுவடை வரை இரண்டையும் வளர விடுங்கள் என்றார். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் சீடர்களிடையே சில தூய்மைக்கு மிகவும் அழுத்தம் கொடுத்ததாக தெரிகிறது. அவர்கள் இயேசுவின் தோழமையில் இறையாட்சி சமூகத்தில் நல்ல மனிதரோடு தீயோர் எப்படி ஒன்றாய் இணைந்திருக்க முடியும்? அங்கு தீயோருக்கு இடமில்லை. எனவே தீயோர் இறையாட்சி சமூகத்திலிருந்து புறம்பாக்கப்பட வேண்டும் என்று கருதினர். ஆனால் இயேசுவோ தம் தோழமை சமூகத்தில் நல்லோருக்கும் தீயோருக்கும் இடம் உண்டு என கற்பித்தார். தீயோர் எனப்படுவோ திருந்த வேண்டியவர்கள். அவர்களுக்கு திருந்துவதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட வேண்டும். மனமாற்றம் என்பது இயேசுவின் இறையாட்சி பணியின் மைய போதனை. எனவே தீயோராக கருதப்படுவோ தம் தோழமையிலிருந்து புறம்பாக்கப்பட வேண்டியோர் அல்ல. மாறாக அவர்கள் மனமாற வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டியவர்கள். ஆகவே தீயோர் மனமாற்றம் பெறும் வரை அவர்கள் நல்லோரோடு சேர்ந்திருப்பது தவிர்க்க முடியாதது. ஆகவே நல்லவர்களிடமிருந்து தீயவர்களை பிரித்துவிட வேண்டும் என கூறுவது கிறிஸ்துவின் இறையாட்சி பார்வை அன்று.
குற்றம் செய்வோரை தண்டிக்க வேண்டும் என்பது நம்முடைய பார்வை. அதற்காக நாம் பல வேளைகளில் முனைப்போடு செயல்படுகிறோம். நாம் குறைகள் நிறைந்த சமூக சூழலில் வாழ்கிறோம். குறையற்றோரே நம்மிடையே இல்லை. நம் குறைகளுக்கும் குற்றங்களுக்கும் நாம் மட்டுமே காரணமில்லை. நாம் வாழும் சமூகமும் பல வேளைகளில் அக்குற்றங்களுக்கு ஓரளவு காரணமாக இருக்கின்றது. இவ்வாறு குற்றங்குறைகளை முன்னிட்டு ஒருவரை தண்டிப்பது என்பது இறுதி செயலாகவே இருக்க வேண்டும். எனவே நல்லவர்கள் யார், தீயவர்கள் யார் என்பதனை நாம் தீர்மானிப்பதை விட கடவுளின் தீர்ப்புக்கே விட்டுவிடுவதே மிக நன்று. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். பிறரது நிறைகளை கண்டுகொள்ளாமல் பிறரது குற்றங்களை மட்டும் பார்க்கும் பார்வை என்னிடம் உள்ளதா? எனது குறைகளை உணர்ந்து திருந்துகின்றேனா? இறைவனின் பொறுமை எல்லோரும் மனமாறி வர வாய்ப்பாக உள்ளது என்பதை ஏற்று செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பிறரது குறைகளை அல்ல நிறைகளை பார்த்து ஊக்கப்படுத்தவும், எங்களது குறைகளை உணர்ந்து திருந்தி வாழவும், உமது பொறுமையின் சிறப்பை உணர்ந்து எல்லாரும் உமது அன்பு பிள்ளைகளாக திகழ வரம் தாரும். ஆமீன்.